யா அல்லாஹ், நான் திரும்பி வந்தேன் யா அல்லாஹ். பாவங்களால் சுமைப்பட்ட இதயத்துடன் கண்ணீருடன் உன்னிடம் வந்திருக்கிறேன். தெரிந்தும் தவறினேன், தெரியாமலும் விழுந்தேன். ஆனால் உன் கதவை ஒருபோதும் மறக்கவில்லை. என் கண்ணீர் சாட்சி, என் உடைந்த மனம் சாட்சி. நான் உண்மையிலே திரும்பி வந்தேன். என்னை தள்ளாதே யா ரப்பி. என் கடந்த காலத்தை உன் ரஹ்மத்தால் மூடிவிடு. குர்ஆனை என் இதயமாக்கு, இஸ்லாமை என் சுவாசமாக்கு. உன்னிடமே சாய்ந்து உன்னிடமே உயிர்விட என்னை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். நான் உன்னிடமே, என்னை ஏற்றுக்கொள். ஆமேன்.
ஒரே ஒரு வசனம், உங்கள் வாழ்வில் கவலை ஏற்படும் போது, உங்கள் வாழ்வில் பிரச்சனை ஏற்படும் போது, உங்களை இந்த உலகம் எதிர்ப்புகளால் பிரச்சனைகளால் சூழும் போது, உங்கள் வாழ்வு இனிமேல் நகருமா, இதோ என் வாழ்வு முடிந்துவிடக் கூடாதா என்றெல்லாம் நீங்கள் எண்ணும் போது, எனக்கு இந்த உலகத்திலே யாருமே இல்லையா கை கொடுக்க தோள் கொடுக்க, இருளிலே வாழ்கின்றேனே, வெளிச்சம் வர வெளிச்சம் ஏற்படவே செய்யாதா, என் பிரச்சனைகள் நீங்கவே செய்யாதா என்று எண்ணி புலம்பி தங்களுடைய வாழ்வை முடித்து விடலாம் என்று எண்ணம் என்ற எண்ணம் ஏற்படும் போது இந்த ஒரு வசனத்தை மட்டும் குர்ஆனில் திறந்து படியுங்கள். உங்கள் உள்ளம் அல்லாஹுடைய அன்பால் நிரம்பும் இன்ஷா அல்லாஹ். எந்த வசனம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். எல்லோரும் ஒரு ஒரு பேப்பரை எடுத்து அந்த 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 பெண்ணை வைத்து அதில் எழுதுங்கள் அந்த வசனத்தை. சூரத்து ஜுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். சூரத்து ஜுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனம்.
துவா செய், கண்ணீர் சிந்தாமல் அல்லாஹ் பதில் தருவான். அவமானிக்கப்படும் போது கூட நின்று சிரிக்கத் தெரிந்த பெண்ணே அல்லாஹ் விரும்பும் பெண்ணாக இருக்கிறாள். அவளிடம் ஹிஜாப் இருந்தது. ஆனால் அதைவிட முக்கியமானது அவளிடம் தவக்கல் இருந்தது.
லா இலாஹ இல்லல்லாஹ் தான் கபரில் வெற்றி. கபரில் கேட்கப்படும் மன் ரப்புக் உள்ளே வைத்தவுடன். இன்று பூமிக்கு மேல் வாழ்கிறோம், ஒரு நாள் இந்த பூமிக்கு கீழ் செல்லுவோம். இன்று பூமியின் மண் பரப்புக்கு மேலே வாழ்வோம், நாளை ஒரு நாள் இந்த பூமிக்கு மண் பிறப்பு மண் பிறப்புக்கு கீழே செல்லுவோம். அப்போது மலக்கு கேட்பார், மன் ரப்புக், உன் இறைவன் யார், யாரை வணங்கி வந்தாய், உன்னிடத்திலே எவ்வளவு செல்வம் இருந்தது கேட்க மாட்டார்கள். உன்னிடத்திலே எவ்வளவு அழகு இருந்தது கேட்க மாட்டார்கள். உன்னிடத்திலே எவ்வளவு வசதி இருந்தது, என்ன கல்வி இருந்தது, என்னை பேரை என்ன பேரை கொண்டு வாழ்ந்தாய், என்ன மதிப்பை கொண்டு வாழ்ந்தாய் என்றெல்லாம் கேட்க மாட்டார்கள். கேட்கப்படும் முதல் கேள்வி அறிமுகம் இல்லாமல் மன் ரப்புக், உன் இறைவன் யார்? முதல் பதிலாக ரப்பி அல்லாஹ், என்னை படைத்த இறைவன் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எவர் சொல்லுவாரோ அவர் வெற்றி பெறுவார் கபரில்.
ரமலான் வந்துவிட்டது. நாம் மனசாக தயாராக இருக்கணும். இது வெறும் நோன்பு மாதம் மட்டுமில்லை, மன்னிப்பு கிடைக்கும் மாதம், மனசு சுத்தமாகும் மாதம், அல்லாவிடம் திரும்பி போகும் மாதம். சின்ன சின்ன தயாரிப்புகள் போதும். தினமும் இஸ்திக்ஃபார், அஸ்தஃபிருல்லா, குரானுடன் மீண்டும் இணைப்பு, தொழுகையில் கவனம், மனசார துவா.
யா அல்லாஹ் என்னை மாற்றிவிடு. யார் மேலும் வெறுப்பு இருந்தா அதை கழட்டி வை. ரமலான் கேட்குது, நீ பரிபூரணமா இருக்க வேண்டாம், என்னை நோக்கி ஒரு அடியாவது நட. அல்லாஹ் நம்மை இந்த ரமலானை மன்னிப்போடு நெருக்கத்தோடு கடக்கச் செய்வானாக. ஆமேன்.
பாத்திமா ரலியல்லாஹு கடைசி நேரம், மரண தருணம், மௌத்தாகிற சந்தர்ப்பம். அந்த நேரத்துல அஸ்மா பிந்து உமைஸ பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஃபாத்திமா ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, அஸ்மா பிந்து உமைஸை பார்த்து, நான் மௌத்தாகிட்டேன்டா, நீங்களே எனக்கு குளிப்பாட்டி கபன் செய்யுங்கள். சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய மகளார், இளம் பிள்ளை, நீங்களே எனக்கு குளிப்பாட்டி கபன் செய்யுங்கள். ஆனா என்ன, நான் மௌத்தாகின உடனே என்ன கபன் செஞ்சு அப்படியே ஒன்றும், இப்ப நீங்க ஹரத்துல பார்த்தா அப்படியே ஒரு மூடி போட மாட்டாங்க, ஜனாசாவுக்கு மூடி போட மாட்டாங்க, சும்மா தூக்கிட்டு போவாங்க. ஃபாத்திமா சொல்றாங்க, நான் மௌத்தாகி என்னை குளிப்பாட்டி கபன் செய்தா இந்த தட்டுல வச்சு என்னை அப்படியே தூக்கிட்டு போறது எனக்கு விருப்பம் இல்லைங்க, என்னை அப்படி கொஞ்சம் மூடி கொண்டு போனா எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி.
அல்லாஹ் சொல்லுகிறார், நிச்சயமாக சிரமத்திற்குப் பின் இலகுவு உண்டு. உன் துயரம் வீணல்ல, உன் கண்ணீர் வீணல்ல, உன் பொறுமை ஒவ்வொன்றும் இபாதத்தான். நீ தாழ்ந்தவள் அல்ல, நீ சோதிக்கப்படுகிறவள். அல்லாஹ் யாரை நேசிக்கிறாரோ அவர்களையே அதிகமாக சோதிக்கிறார். இன்று உன் இதயம் கனமாக இருந்தாலும் நாளை அதே இதயம் அல்லாஹ்வின் நூறால் இலகுவாகும். துவாவை விடாதே, நம்பிக்கையை விடாதே, உன்னை நீ குறையாக நினைக்காதே. அல்லாஹ் உன்னை பார்க்கிறார், அல்லாஹ் உன்னை அறிகிறார், அல்லாஹ் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
சில இரவுகளில் மனசு உடைந்து போகும். கண்ணீர் யாருக்கும் தெரியாமல் தரையில் விழும். அந்த நேரத்தில் குர்ஆன் மெதுவாக சொல்கிறது, நிச்சயமாக கஷ்டத்துடன் இலகுவும் இருக்கிறது. சூரா அஷர் தொன்னூற்று நான்கு கோலன் ஆறு. நீ தனியாக இல்லை. உன் வலியை மனிதர்கள் புரியாமல் போகலாம். ஆனால் அல்லாஹ் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் அறிந்தவன். அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் அதன் சக்திக்கு மேல் சோதனை தரமாட்டான். இன்று நீ அழுகிறாய், நாளை அதே கண்ணீர் உன் துவாவாக மாறி உன் வாழ்க்கையை மாற்றும். குர்ஆனை திற. அது உன்னை கேள்வி கேட்காது, தீர்ப்பும் சொல்லாது, அணைத்துக் கொள்கிறான்.
உங்களோட கைக்கு கொடுக்கப்பட்ட கணவன் உங்களுடைய உங்களுடைய சொர்க்கம் மறந்து விடாதீர்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, சொர்க்கமாக நீங்கள் மதிக்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விடுவார். எத்தனையோ பெண்கள் சொர்க்கம், ஆகராவுடைய சொர்க்கம் ஹராமான நிலைமையில் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார்? கணவனை துன்புறுத்தி வாழும் மனைவி. கணவன் தாரது அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் சொல்லுங்க, நன்றி உள்ள பெண்ணாக வாழுங்க. நரகத்திலே பெண்களை காண்பதற்கு ஒரு காரணம் சொன்னார்கள், லா கணவனுக்கு அவள் சுக்குரு செய்யல, ஜஸாக்கல்லா சொல்லல, நன்றி செலுத்தல்ல. உடுப்பு வாங்கி தந்தாரா, ஜஸாக்கல்லா, என்னத்தை இதை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்ல வாடம், ஜஸாக்கல்லா சொல்லுங்க, உங்களுக்கு சொர்க்கம் கடமை. கணவன் துன்பத்தோட வருகிறார், கவலையோட வருகிறார், புன்முறுவலோட வரவேற்றுங்க, சொர்க்கம் கடமை உங்களுக்கு.